So welcome back to Crickural. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாலை ஒரு பவுலர் போடும்போது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். பால் பார்க்குறது எப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் அதில் நிறைய நிறைய மேட்டர்ஸ் இருக்குது. நம்மளே ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம். பட் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பால் வாட்சிங்கில் ஏன் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அப்படி இன்கேஸ் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த இந்த விஷயம்லாம் பண்ணும்போது உங்களோட பால் வாட்சிங் இன்னும் கூட இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 3 விஷயங்கள் சொல்ல போகிறேன். இந்த 3 விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் உங்களோட பால் வாட்சிங் எபிலிட்டி வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி குட்டி குட்டி விஷயம் தான், இதை பண்ணாமல் விட்டுட்டுமேன்னு தோன்ற மாதிரி விஷயம் தான். இதை பண்ணுறது மூலமாக டிராஸ்டிக்கான சேஞ்சஸ் நீங்கள் பார்க்க முடியும். உங்களோட ஃபோக்கஸ் ஆன் the பால் செமையாக இம்ப்ரூவ் ஆகும். அது எல்லாமே இந்த 3 விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நடக்கும். அது என்ன 3 விஷயம், அதை ஃபாலோ பண்ணால் என்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
He gets it, but doesn't time it. Oh, what a catch this is.
Okay, நான் வந்து 3 விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, very important matter, vision set பண்ணணும். விஷன் செட் பண்ணுறதுனா நீங்கள் மேட்ச்சுக்கு போகிறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் காலைல கிளம்பி மேட்ச் விளாட போகிறீங்க. மேபி உங்கள் டீம் ஃபஸ்ட் ஃபீல்டிங் பண்ணலாம், இல்லை ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணலாம், what ever it maybe. கிரவுண்டுக்கு போன உடனே அந்த அந்த பெவிலியனுக்கு வெளியில் போயிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. ஓகேவா? உட்காந்துட்டு வெளியிலேருந்து நீங்கள் கிரவுண்டை பார்க்கும்போது உங்களுக்கு இருக்க மைண்ட் செட் வேறு, அந்த ஆம்பியன்ஸ் வேறு. பட் உள்ளே போய் பிச்சு கிட்ட நின்று பேட்டை பிடிச்சி நின்று பார்க்கும்போது அந்த ஆம்பியன்ஸ் வேறு. நீங்கள் பார்த்த அதே ஸ்ட்ரைட் பொசிஷன் உங்களுக்கு அப்போ வேறு மாதிரி தெரியும். ஈவன் தோ பழகின கிரவுண்டாக இருந்தாலுமே இது நடக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, கிரவுண்டுக்கு போகணுன்னு சும்மா போய் உட்காந்துக்காதீங்க. What ever maybe டாஸுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி பிச் கிட்ட வாங்க. பிச் கிட்ட வந்து லைக் இந்த மாதிரி வச்சு ஒரு ஷேடோ ப்ராக்டிஸ் மாதிரி பண்ணி பாருங்கள். லைக் இப்படி பேலன்ஸ் பண்ணி பாருங்கள், கேப் எங்கே இருக்குன்னு பாருங்கள், சும்மா இமேஜின் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு மாதிரி விஷன் செட் ஆகும். ஸோ இதுதான் பிச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டபுள் சைடுனா ரெண்டு சைடும் நான் இங்கே நின்று தான் ஆட போகிறேன், இங்கே இருந்து தான் பவுலர் போட போகிறேன், எனக்கு விஷன் இப்படி தான் செட் ஆகும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு உங்களை தன்மைப்படுத்திக்கும் பொழுது உங்கள் விஷன் பயங்கரமாக செட் ஆகிடும். பேட்டிங் ஆட போகும்போது அந்த அந்த கொலாப்ஸ் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு சிம்பிளாக தெரியலாம். இது நீங்கள் பழகுன கிரவுண்ட்லேயே கூட இந்த விஷயம் பண்ணிட்டு நீங்கள் போய் மேட்ச் விளாண்டிங்க அப்படின்னா அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் கொடுக்கும். அது என்ன அட்வான்டேஜ் கொடுக்குது அப்படிங்கிறத நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதுதான் மொதல் விஷயம், நீங்கள் உங்களோட விஷனை செட் பண்ணணும். ஓகே, செகண்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் திங் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. இப்போ ஒரு பவுலர் ரன் பண்ணி ஓடி வரான்னு வச்சுக்கோங்க. அஃப்கோர்ஸ் உண்மைதான், நீங்கள் வந்து அந்த பவுலரோட கையை பார்க்கணும். இன்கேஸ் அவங்க இன்ஸ்விங்கர் போடுறாங்களா இல்லை வேறு ஏதாவது போடுறாங்களான்னு கையை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் ஓகே தான். பட் நீங்கள் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவுலர் ரன் அப் பண்ணும்போதுலேருந்தே அவர் கையை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அவர் இப்படி ஓடி வந்துட்டே இருப்பார், கையை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இதனால் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே உங்கள் ஐ வந்து ஸ்டில்லாக இருக்கணும், ஸ்டேபிளாக இருக்கணும், ரிலாக்ஸ்டாக இருக்கணும். பட் இந்த மாதிரி ஒரு பவுலர் ஓடி வர்றதை நீங்கள் அவரோட கையில் இருக்க பாலை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு மூவபிள் ஆப்ஜெக்ட். அப்போ இப்படி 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 அவன் ஓடி வந்துக்கிட்டே இருப்பான், அந்த பால் மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். மூவ் ஆகிற பாலை நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது நீங்களே இன்ஸ்டேபிள் ஆகிடுவீங்க. ஸோ that உங்களுக்கு வந்து ஒரு கொலாப்ஸ்டு மைண்ட் செட் மட்டும்தான் இருக்கும். எப்போதுமே ஒரு பவுலர் ரன் அப் வர்றதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டேபிளான விஷயத்தில் உங்கள் ஃபோக்கஸை வைக்கணும்.
பெட்டர் நீங்கள் அந்த பவுலரோட ஃபேஸை பார்க்கலாம். ஏன்னா ஃபேஸ் வந்து பெருசாக மாற போகிறதில்ல, ஃபேஸ் ஒரே டோனில் தான் வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நகராத ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் முதல்ல உங்கள் விஷன் செட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு வேளை அவன் ரன் அப் முடிச்சுட்டு பாலை ரிலீஸ் பண்ணும்போது உங்கள் ஐஸை வந்து நீங்கள் பால் மேலே ஷிஃப்ட் பண்ணலாம். அதை விட்டுட்டு அவன் ஓடி வரும்போதே நீங்கள் பாலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மைண்ட் முழுக்க பால் மேலே இருக்கும், பால் மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். அது மூவ் ஆகும்போது உங்களால் ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது. ஸோ ஸ்டேபிளாக இருக்க ஒரு விஷயத்து மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்கள், மூவ் ஆகாத ஒரு விஷயத்து மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்படி ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணும்பொழுது கான்சன்ட்ரேஷன் நீங்கள் கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வரும்போது உங்கள் கேம் செமையாக இருக்கும், பால் வாட்சிங் செமையாக இம்ப்ரூவ் ஆகும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விவிஎஸ் லக்ஷ்மணோடைய ஒரு இன்டர்வியூ சின்ன வயசில் நான் படித்தது, எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ண ஒரு விஷயம் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், பவுலர் ரன் அப் பண்ண வரானா நான் எதையோ யோசிப்பேன், கிரிக்கெட்டை தாண்டி வேற என்னத்தையும் யோசிச்சுட்டு இருப்பேன். ஜஸ்ட் அவன் ரிலீஸ் பண்ண வரும்பொழுது மட்டும் தான் நான் இங்கே வருவேன், அந்த ஒரு செகண்ட் மட்டும் தான் நான் இங்கே அவைலபிளாகவே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். Because அந்த ஒரு செகண்ட் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவன் கையிலேருந்து பால் இங்கே வரப்போகுது, அப்போ ஃபோக்கஸ்டாக இருந்தால் போதும். மற்ற நேரத்தில் எப்பவுமே உங்கள் ஃபோக்கஸ் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணும்பொழுது தான் உங்கள் ஸ்டெபிலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ that உங்களோட பால் வாட்சிங்கும் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகலாம். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, ஸ்டேபிளான விஷயத்தில் மட்டும் உங்கள் ஃபோக்கஸை வைங்க. ஓகே, பால் வாட்சிங்க்கு தேவைப்படுற மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எனர்ஜி. எனர்ஜி அப்படின்னு சொல்லும் போது ஃபிசிக்கல் எனர்ஜியா ஸ்டாமினாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா பேட்டிங்க்கு அது எல்லாமே முக்கியம் தான். ஆனால் நம்ம மறந்து போகிற இன்னொரு ஒரு எனர்ஜி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மென்டல் எனர்ஜி. ஏன் மென்டல் எனர்ஜி நான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன்னா, எப்போதுமே வந்து உங்கள் மைண்ட் எதில் ஃபோக்கஸ் பண்ணுது அப்படிங்கிறதுல நீங்கள் வைக்கணும். கோச்சஸ்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க, பாலில் எப்போவுமே கவனம் வச்சுக்கோ, அது கீப்பர் கைக்கு போனாலும் பாரு, அங்கேருந்து பாஸ் ஆகிறது பாரு, அங்கேருந்து பாஸ் ஆகிறது பாரு, பவுலர் கைக்கு போகிறத பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் ப்ராசஸ் சொல்லுவாங்க. இது பண்ணுறது நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க, நீங்கள் பாலை நல்லா பார்ப்பீங்க. பட் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாலுக்கே நீங்கள் அவ்வளோ எனர்ஜி கன்சியூம் பண்ணுறீங்க. பால் எங்கே போனாலும் பார்த்துட்டே இருக்கீங்கன்னும் போது உங்கள் எனர்ஜி பயங்கரமாக கன்சியூம் ஆகும். எனர்ஜியை அளவாக செலவிடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஃபிசிக்கல் எனர்ஜியாக இருந்தாலும் சரி, மென்டல் எனர்ஜியாக இருந்தாலும் சரி. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, பாலை போட்டுட்டாங்களா ஜஸ்ட் உங்களோட ஃபோக்கஸை ஷிஃப்ட் பண்ணுங்கள், பாட்டு பாடுங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருங்க. ஆனால் கிரிக்கெட்டை பற்றி மட்டும் யோசிக்காதீங்க, பேட்டிங்கை பற்றி யோசிக்காதீங்க, என்னவோ ஒன்று பண்ணுங்கள். ஒன்ஸ் அவர் ரன்னை ரெடி பண்ணட்டும், ஓடி வரட்டும், எதுலையாவது ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஃபோக்கஸை இங்கே ஷிஃப்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரே விஷயத்தில் ரொம்ப நேரம் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. பேட்டிங் பற்றியே யோசிச்சுக்கிட்டு பாலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எனர்ஜி சீக்கிரமாக ட்ரெயின் ஆகிடும். அதுக்கப்புறமா உங்களோட ஃபோக்கஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். மேக்ஸிமம் 10 பால் இல்லை 15 பால் தான், அதுக்கு மேலே உங்களால் பால் மேலே ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நீங்கள் போக வேண்டி வரும். ஸோ அதனால் எனர்ஜியை பார்த்து செலவு பண்ணுறது அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் கொடுக்குற கமாண்ட் தான் அது. அதை வச்சு தான் உங்களோட பேட்டிங் லாங் இன்னிங்ஸாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் மைண்டில் வச்சுக்கோங்க, எனர்ஜியை கரெக்டாக கன்சியூம் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஃபோக்கஸ் நல்லாயிருக்கும், பால் வாட்சிங் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதுதான் மூணாவது விஷயம். ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த 3 விஷயங்கள். மொதல் விஷயம், நீங்கள் விஷன் செட் பண்ணணும். பிச் எப்படி இருக்குது, பிச்சில் நின்று பார்க்கும்போது பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுடைய ஃபோக்கஸை ஏதாவது ஸ்டேபிளான விஷயம் மேலே வைக்கணும். ரிலீஸ் பண்ணும்போது பாலை பார்த்தா போதும். அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனர்ஜியை கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஃபிசிக்கலாக இருந்தாலும் சரி, மென்டலாக இருந்தாலும் சரி. அப்போ தான் ரொம்ப நேரத்துக்கு பாலை கரெக்டாக வாட்ச் பண்ண முடியும். ஓகேவா? இதுதான் அந்த 3 விஷயங்கள்.
Ball வாட்சிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய மேட்ரு. உங்களால் எவ்வளோ பெரிய கெப்பாசிட்டி இருந்தாலும் பாலை பார்த்தா மட்டும் தான் அந்த கெப்பாசிட்டியை வெளியில் கொண்டு வர முடியும், உங்கள் பொட்டன்ஷியலுக்கு விளையாட முடியும். ஸோ பாலை பார்க்குறதுக்கு இந்த 3 விஷயம் ட்ரை பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சு இந்த ட்ரிக்ஸ்னால ஏதாவது ஒரு குட்டியாக உங்கள் பேட்டிங்கில் இம்ப்ரூவ் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா பார்க்குற மற்றவங்களுக்குமே மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஸோ மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. See you in another great video. Bye bye.